இயக்குனர் மோகன்ஜிக்கும் ப. ரஞ்சித்துக்கும் இடையே புதியதாக முற்றிய மோதல். குளிர்காயும் கும்பல் உண்மையை மறைத்து பொய்யை பரப்பி வருவதற்கான காரணம் என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். பேரன்பிற்குரிய தோப்புல் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐகானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறேன். யூடியூபை திறந்தாலே ஒரு டாபிக் இப்போ ஹாட்டா ஓடிக்கிட்டு இருக்கு. அது இயக்குனர் மோகன்ஜிக்கும் ப. ரஞ்சித்துக்கும் இடையே முற்றிய புதிய மோதல். அது மட்டும் இல்லாம ஊடகத்துறையை முழுவதுமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சமுதாயத்தினர்கள் அத்தனை பேருமே மோகன்ஜிக்கு எதிராக உண்மையை மறைத்து பொய்யை பரப்பிக்கிட்டு ப. ரஞ்சித்துக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்துல ஒண்ணு தெரிஞ்சிச்சு, ஊடகத்துறையில அவர்களுடைய முகத்திரை எல்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. நான் நடுநிலையானவன் என்ற மாதிரியான ரீதியில பூ சுத்திக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இன்னைக்கு அப்பட்டமா வெளிப்பட்டு இருக்கிறாங்க. சரி, என்ன பிரச்சனை, அதுக்குள்ளார வருவோம். ரூபன் என்கின்ற திரைப்படத்தினுடைய விழா ஒண்ணு சமீபத்தில் நடந்துச்சு. அந்த விழாவில் பேசிய இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் இந்த சமூக நல்லிணக்கம், சமூக நீதி பற்றியெல்லாம் பேசிட்டு, இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களுக்கு, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அரசியல் தெரியல என்பது போல பேசுறாரு. ப. ரஞ்சித் அவர்களுக்கு அடையாளம் கொடுத்த ஏற்படுத்தியதே ரஜினிகாந்த் அவர்கள் தான். சூப்பர் ஸ்டார் படத்தை இயக்குனதுனால தான் அவர் பல பேருக்கு இன்னைக்கு அறியப்பட்டிருக்கிறாரு. அதை தாண்டி அவர் படத்துல சாதிய வன்மமும் ஒரு பிரிவினருக்கு எதிரான வன்மமும் தான் கக்கியிருக்காரு தவிர்த்து வேற ஒன்றும் புரட்சியை செஞ்சிடலன்னு பேசியிருந்தார். அவர் பேசுனதுல 100% உண்மையும் கூட தான். ப. ரஞ்சித் அவருடைய படத்துல முழுவதுமா ஆக்கிரமிச்சிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சமுதாயத்திற்கு எதிரான வன்மத்தை பரப்புறது. அதை தாண்டி எந்த ஒரு புரட்சி புடலங்காவையும் அவர் படத்துல பார்க்க முடியாது. அட்டக்கத்தி படத்தெல்லாம் மோசமான வசனங்கள் இடம்பெற்றதெல்லாம் நம்ம வாயால சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும். மாரி செல்வராஜ் அவர்களோடு கூட ஒப்பிட முடியாத அளவிற்கு தான் ப. ரஞ்சித்தோடைய திரைப்பட படங்களுடைய பட்டியல் இருக்கு. இன்னொன்னு, அவர் சொன்னது உண்மைதானே, மோகன்ஜி அவர்கள் சொன்னது உண்மைதானே. இயக்குனராக அவர் அறியப்பட்டதற்கு காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படத்தை இயக்கிறதுனால தான். ரஜினிகாந்த் அவர்களுக்கு அரசியல் தெரியலன்னு இவர் விமர்சிக்கிறார். ரஜினிகாந்துக்கு அரசியல் தெரியும் என்பதற்கு ஒரு சாட்சி சொன்னா போதும். அவர் கட்சி தொடங்காம இருக்கார் இல்லையா, அதுவே தமிழ்நாட்டு அரசியல் அவர் நன்கு தெரிந்ததாக நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்னு, தூக்கி விட்ட ஏனைய எட்டி உதைக்கிறத தமிழ்நாட்டு மக்கள் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. அப்படியாக அதை பார்க்கணும். ஆனா இன்னைக்கு யூடியூப் முழுக்க கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கும்பல் மோகன்ஜிக்கு எதிராக வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையா மோகன்ஜி அவர்கள் இன்னொரு விஷயத்தை அதுல பதியப்படுத்திருந்தாங்க. இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் ஒரு சமுதாயத்திற்கு எதிராக படம் எடுப்பதற்கு பதிலாக அந்த சமுதாயம், பட்டியல் சமுதாய மக்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய வலிகளை, வேதனைகளை, அவர்கள் படக்கூடிய துயரங்களை காட்சிப்படுத்தலாம், ஆவணப்படுத்தலாம். சினிமா என்பது பேராயுதம், ஆனால் அதை விட்டுறாருன்னு உதாரணத்துக்கு இன்னொன்னுமே சொல்லியிருந்தார். ஒரு புத்தகத்தை நிர்வாக கொண்டு சொல்லியிருந்தாரு.
ஆதி தமிழ்குடி பெண்கள்ல பல பேர் இன்னும் வறுமையின் காரணமாக கல்யாணம் பண்ணிக்க முடியாம இருக்கிறாங்க. அதை குறித்து ஒரு நாவலோ ஒரு புத்தகமே வெளியாகி இருக்கு. இதை மையமா வச்சு கூட ஒரு படம் எடுக்கலாம். ஆனா அதை எல்லாம் அவர் பேச மறுக்கிறாரு என்ற குற்றச்சாட்டை முன் வச்சார். அதுவும் உண்மைதான். பா.ரஞ்சித் அவர்கள் ஏன் படம் எடுக்கல? ஏன் இப்ப இந்த வேங்கைவயலை வச்சு படம் எடுக்க வேண்டியதானே? வேங்கைவயல நடந்த சம்பவத்திற்கு விசிகா கை கட்டி மௌனம் காமிச்சது. பதவிக்காக, பதவி சுகத்திற்காக அந்த மக்களுக்காக குரல் கொடுக்காம திமுக கிட்ட அடிபணிந்து இருந்ததுன்னு படம் எடுக்கலாம்ல. இன்னை வரைக்கும் அந்த குற்றவாளி கைது செய்யப்படலையே, அதை வச்சு மையமா வச்சு படம் எடுக்கலாமே, அதை வச்சு படம் எடுக்கலாம்ல. பூஞ்சோலை கூலி உயர்வு கேட்டு போராடிய கூலி தொழிலாளிகளை தாக்கப்பட்டாங்களே திமுக ஆட்சியில, அதை வச்சு மையமா வச்சு படம் எடுக்கலாம்ல. ஏன் திமுக மையப்படுத்துறோம் அப்படின்னா, சார்பட்டா பரம்பரை படத்துல திமுகவுடைய துண்டோடு கொடியோடு திமுக ஆதரவான வசனங்களோடு வெளிப்படையாக படம் எடுத்த திரு பா.ரஞ்சித் அவர்கள் அந்த சார்பட்டா பரம்பரை கதையே யாரோட கதை என்பது எல்லாருக்குமே தெரியும். அது நாயக்கர் சமுதாய மக்களுடைய கதையை திருடி அவர் அப்படி எடுத்திருந்தார். அதுக்குள்ளாரே நம்ம போகணும். நம்மளுடைய ஆதங்கம் பட்டியல் சமுதாய மக்களுடைய குரலை ஒரு பிரதிபலிக்கலையே. எப்படி விசிக அரசியல் தளத்துல திமுகவுக்கு முட்டு கொடுத்து பழங்குடியினர் சமுதாய மக்களை, பட்டியல் சமுதாய மக்களை பழிவாங்குதோ, அப்படியாகத்தான் பா.ரஞ்சித் சினிமா துறையில திமுகவுக்கு முட்டு கொடுத்து பட்டியல் சமுதாய மக்களை பழிவாங்குறார். பொன்முடி பட்டியல் சமுதாய மக்களை பற்றி இழிவா பேசினாரே, அதை குறித்து படம் எடுங்க. ராஜகண்ணப்பன் அவர்கள் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வீடியோ வட்டார வளர்ச்சி அலுவலராகவே நீ உயர்ந்து வந்துட்டா கூட நீ பட்டியல் சமுதாயம் தானே பேசினாரே, அதை குறித்து படம் எடுங்க. ஏன் அதையெல்லாம் பேச பா.ரஞ்சித் மறுக்கிறார் என்ற கேள்வி இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையாங்க? நியாயமான கேள்வி தானே. அந்த சமுதாய மக்களுக்கான அடிப்படை தேவைகளை குறித்தும் சமூக நீதியை பற்றி குறித்தும் சமூக சீர்திருத்தத்தை பற்றியும் படம் எடுக்கலாம். ஆனால் இரண்டு சாதிகளை மோதவிட்டு அதுல குளிர்காய நினைத்து படம் எடுக்கிறத எப்படி அங்கீகரிக்க முடியும், ஏத்துக்க முடியும்னு பா.ரஞ்சித் நினைக்கிறாரு. இதுக்கு 4 பேர் முட்டு கொடுக்குறீங்களே, அந்த முட்டு கொடுக்கிற 4 பேரும் இதையெல்லாம் படமா எடுங்க ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்த போதெல்லாம் பட்டியல் சமுதாய மக்களுக்கு துரோகம் இழைக்கப்படுதே, ஏன் அதை குறித்து பேச மாட்டேன்றீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி முதன் முதலாக ஒருவரை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த பின்பாகத்தான் பட்டியல் சமுதாயத்திலிருந்து ஒருவரை நீங்க உருவாக்குறீங்களே திமுக, ஏன் இத்தனை வருஷமா திமுகவுக்கு அது தோணல? அதை குறித்து ஏன் படம் எடுக்க மாட்டேன்றீங்க? அரசியல் அதிகாரத்தை ஆதி தமிழ்குடி மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதில் திமுகவுக்கு என்ன பிரச்சனைன்னு ஏன் எந்த நபரும் பா.ரஞ்சித்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய எந்த நபரும் கேள்வி கேட்கறது இல்ல? அப்ப பிரச்சனை யாருக்கிட்ட இருக்கு? பிரச்சனை மோகன்ஜி அவர்களிடம் இல்ல, பா.ரஞ்சித்துக்கிட்டையும் அவருக்கு கண்மூடித்தனமாக முட்டு கொடுக்கக்கூடிய இந்த போலி ஊடகவியலாளர்கிட்டையும் தான் இருக்கு என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நன்றி.